வணக்கம். இம்ப்ளான்ட் பண்ண இன்னைக்கும் அடுத்த இரண்டு மூணு நாட்களுக்கு நீங்க என்னெல்லாம் விஷயங்கள் பின்பற்றணும் அப்படின்றது பார்க்கலாம். நான் இப்ப சொல்ல போற விஷயங்கள்ல நீங்க ரொம்ப சரியான முறையில பின்பற்றினாலே இம்ப்ளான்ட் பண்ண இடம் ரொம்ப எளிமையா வேகமா ஆறிடும். முதல்ல எச்சில் அடிக்கடி துப்ப வேண்டாங்க. எச்சில் அடிக்கடி துப்பும் போது என்ன ஆகும்னா இம்ப்ளான்ட் பண்ண இடத்துல இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கும். அதனால எச்சில் துப்பாம நீங்க அப்படியே முழுங்கிடலாம். தாடை மரத்து போயிருக்கிறதுனால உங்களுக்கு எச்சில் முழுங்குறது தெரியாது, நீங்களே அண்ணாந்து பார்த்து எச்சில முழுங்கலாம். அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அதிகமாக பேச வேண்டாங்க. வெளியூர்லேருந்து வந்திருப்பீங்க, உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் ஃபோன்லேயோ இல்லை வீடியோ கால்லையோ பேசணும்னு நினைக்கலாம். ஆனால் அது தவிர்க்கிறது நல்லதுங்க. ஏன்னா அதிகமாக பேசும்போது இம்ப்ளான்ட் பண்ண இடத்துலேருந்து ரத்தம் வரும், தையல் போட்ட இடத்துலேருந்து தையல் பிரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இம்ப்ளான்ட் பண்ண இடத்துல நாக்காலேயோ கையாலேயோ தொட்டு தொட்டு பார்க்க வேண்டாங்க. பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் அடிக்கடி காட்ட வேண்டாம். கண்ணாடியில் போய் நீங்களே இம்ப்ளான்ட் பண்ண இடத்த அடிக்கடி பார்த்துட்டு இருக்க வேண்டாங்க. நல்லபடியாக இம்ப்ளான்ட் பண்ண இடம் ஆறிடும். நீங்கள் அந்த இடத்த தொட்டு பார்க்காம இருக்கிறது நல்லது. அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அதிகமாக கொப்பளிக்க கூடாதுங்க. உங்களுக்கு நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு மவுத் வாஷ் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்போம். சிறிதளவு மவுத் வாஷ் நீங்கள் எடுத்துக்கிட்டு வாயில ஒரு நிமிஷம் வச்சுக்கிட்டு லேசாக தலையை மட்டும் ஆட்டிட்டு நீங்கள் வாஷ் பேஷனில் வாய் திறந்துட்டீங்க அப்படின்னா மவுத் வாஷ் வெளில வந்துருங்க. ஐஸ் ஒத்தனம் உங்களுக்கு நாங்கள் இன்னைக்கு கொடுத்துருப்போம். இம்ப்ளான்ட் பண்ண இன்னைக்கு மட்டும் நீங்கள் அந்த ஐஸ் ஒத்தனம் வந்து யூஸ் பண்ணலாம். நாலுலேருந்து ஐஸ் ஒத்தனம் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே இருக்காது. சூடு ஒத்தனம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. இம்ப்ளான்ட் பண்ண இடத்துல நீங்கள் வெளிப்புறமாக கை வச்சு வச்சு பார்க்க வேண்டாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல் எடுத்த பிறகு இந்த மாதிரி கன்னத்தில் கை வச்சுக்கிற பழக்கம் இருக்கும். கை இப்படி வைக்கும்போது உங்களுக்கு கன்னத்துல இந்த கையோட உள்ளங்கையோட சூடு வந்து பரவும் போது உங்களுக்கு வீக்கம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நான்கைந்து நாட்களுக்கு ரொம்ப எளிமையா சாப்பிட்ற உணவு எடுத்துக்கோங்க. அதாவது நீங்க பால் சாதம் எடுத்துக்கலாம், தயிர் சாதம் எடுத்துக்கலாம், மோர் சாதம் எடுத்துக்கலாம், ஆப்பம், இடியாப்பம், பிரெட்டு இதெல்லாம் பாலில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு சாதம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிழங்கு வகைகள், அதாவது நீங்க சக்கரவள்ளி கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம், உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம், பழம் ஜூஸ் எடுக்கலாம், சிறிதளவு இளநீர் எடுக்கலாம், கூழுலாம் எடுத்துக்கலாம், கேழ்வரகு கூழ் எடுத்துக்கலாம், சிறுதானிய கஞ்சிகள்லாம் எடுத்துக்கலாம், சத்து மாவு கஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப எளிமையா சாப்பிட்ற உணவை எடுத்துக்கோங்க. ரொம்ப காரமா ரொம்ப சூடா உணவுகளை நீங்க தவிர்க்கலாம். சில்லுன்னு உணவு நீங்க சாப்பிடலாம், ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது நட்ஸ் இல்லாம பாத்துக்கோங்க. பழம் ஜூஸ் எடுக்கும் போது ஸ்ட்ரா பயன்படுத்தாதீங்க, டம்ளர்ல நீங்க சப்பி சப்பி கொடுக்கலாம். அதே மாதிரி இம்ப்ளான்ட் பண்ண அன்னைக்கு உங்களுக்கு மூக்குல இருந்து ரத்தம் வருதுன்னா அதை பார்த்து பயந்துராதீங்க. உங்களுக்கு நாங்க பஞ்சு கொடுத்துருப்போம், அந்த பஞ்சு வச்சு நீங்க அங்க அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த ரத்தம் நின்றும். பஞ்சு இல்லைன்னா நீங்க ஒரு துணி வச்சு கூட அங்க அழுத்தம் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்க இம்ப்ளான்ட் பண்ண அடுத்த நான்கைந்து நாட்களுக்கு மது அருந்ததும் புகைப்பிடிக்கிறதும் முற்றிலும் தவிர்க்கணும். முகவீக்கம் வர்றது ரொம்ப ஒரு நார்மலான விஷயங்க. முகவீக்கம் வந்தா பயப்பட வேண்டாம். இம்ப்ளான்ட் பண்ண அன்னைக்கு நீங்க நேரா படுத்துக்கோங்க. வலது பக்கம் இல்லை இடது பக்கம் திரும்பி படுக்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு தலைவாணி எக்ஸ்ட்ரா வச்சு படுத்துக்கோங்க. தலைவாணிக்கு மேல ஒரு துணி வச்சு படுங்க.
துணியில வந்து காலையில் நீங்க பார்க்கும்போது ஒரு சில துளிகள் ரத்தம் இருந்ததுன்னா பயப்பட வேண்டாம். அடுத்து நான்கு நாட்களுக்கு நீங்க என்னெல்லாம் மருந்துகள் எடுக்கணும்னு நம்ம மருத்துவர்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதை நீங்க சரியான நேரத்துல எடுத்தீங்க அப்படின்னாவே இம்ப்ளான்ட் பண்ண இடம் ரொம்ப சீக்கிரமாவே ஆறிடும், வலியும் இல்லாம இருக்கும். இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நம்மளோட மருத்துவமனையோட நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீங்க தெரிவிக்கலாம். நன்றி.